திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மடப்புரம் கிராமத்தில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் திருத்தலத்தில் 43ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி திருவிழா நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பங்குத்தந்தை பிரான்சிஸ் சேவியர் தலைமையில் கூட்டு பாடல் திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேர் பவனி ஊர்வலம் வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தின் போது திரளான மக்கள் கலந்து கொண்டனர்.
மூலமாக எண்ணற்ற புதுமைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆக
உலக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராம் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், அருட்பணியாளர்கள் ஆகிய அனைவரையும் ஆசிர்வதித்து உலக மக்கள் அனைவரும் நாம் உலகவும் அதை உம்மிடம் அறிந்து செயல்படுத்தவும் இறைவா உம்மிடம் மன்றாடுகிறோம்.
வாழ்வு அளிப்பதாக. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உட்கொள்ளப் போகும் திருவுடலும் இரத்தமும் எங்களை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் உள்ளாக்காமல் உமது
புதுமைகள் பல செய்து புதுமைகள் கோடி புரிந்தவரே, உத்தம வாழ்க்கையில் உறுதியுடன் நித்தமும் தேவனை பணிந்தவரே, உத்தம வாழ்க்கையில் உறுதியுடன்.
மகன் தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோம்.
ஹலோ, திருத்தேர் பவனியானது புறப்பட இருக்குது. பொதுமக்கள் தயவு செய்து தங்களுடைய
கருணையோடு எங்களை காக்கும் புனித.
ஒயர் கொஞ்சம் பிடிச்சிருவாங்க, கரெக்டாக பிடிச்சிருவாங்க.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.